புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
அவங்க ஓட்டுக்கு வந்து காசு கொடுத்து போகும்போதே மக்களும் வந்து எனக்கு ஏன் காசு கொடுக்கல, எனக்கு ஏன் காசு கொடுக்கலன்னு சொல்லிட்டு அந்த காசு கொடுக்கணும் பிடிச்சி இழுக்கிற காட்சியெல்லாம் கண் கூட நடந்தது. ஒரு வாக்காளருடைய வாக்கு என்பது ஒரு மதிப்புமிக்க வாக்கு என்பது கூட வசதி படைத்தவங்க கூட புரிந்து கொள்ளவில்லை. நகரப்பகுதியில் வசிக்கக்கூடியவர்கள் இந்த 500 ரூபா பணத்திற்கு வீதியில் இறங்கி பணம் கொடுக்கின்ற பிஜேபி தொண்டர்களிடம் சண்டை போட்டு பணத்தை வாங்குறது என்பது அதெல்லாம் ஒரு வெட்கக்கேடான செயல். தேர்தல் என்பது காவல்துறையினரும் குற்ற பின்னணி உள்ளவர்களும் நேரடியாக கைகோர்த்து கொண்டு பிஜேபிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கிறாங்க. இது வந்து எதிர்கால சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த காவல்துறையினரே உருவாக்கிக்கிறாங்க. அதுக்கு நம்ம நம்சாயத்திலே இந்த தேர்தல் துறையினர் வந்து இந்திய தேர்தல் ஆணையருக்கு பரிந்துரை செய்து இவர் வெற்றி பெற்றார்னு அறிவிச்சிடலாம். தேர்தல் நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு ஒரு தேர்தல் நடத்தை விதி, ஒரு மண்டாங்கட்டி, இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் பணம் கொடுக்குறாங்கன்னு நாங்கள் பிடிச்சி கொடுக்குறோம், நீங்களும் கேஸ் போடுறீங்க. அப்புறம் ஏன் அந்த வேட்பாளரை அப்பயே தகுதி நீக்கம் செய்யலை? பிஜேபி சார்பில் பணம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியுது. ஒரு 4-5 பேரை பிடிக்கிறீங்க, அவங்ககிட்ட அந்த பிஜேபி ஸ்லிப்பு இருக்குது. தேர்தல் நடத்துவதற்கு முன்பும் பிடிக்கிறீங்க. ஏன் அந்த வேட்பாளரை வந்து இந்த தேர்தல் துறையினர் வந்து தகுதி நீக்கம் செய்யலை? இந்த தேர்தல் என்பது அதிகார வர்க்கமும் பண வர்க்கமும் கைகோர்த்து கொண்டு ஒரு ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதித்துள்ள தேர்தல் இது. இது வந்து புதுச்சேரி மாநில தேர்தல் வரலாற்றிலேயே இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஒரு இந்திய தேர்தல் ஆணையத்துக்கே ஒரு கரும்புள்ளி. இதுக்கு வந்து பொறுப்பேற்க வேண்டியவர்கள் தலைமை தேர்தல் அதிகாரி, தலைமை தேர்தல் நடத்தும் அதிகாரிகள், காவல்துறையினர், ஸ்குவாடு, என்ன ஸ்குவாடோ எது தெரியல. இப்போ ஜூன் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் வாக்கு, ஜூன் 4 தானே. அதனால் வந்து இந்த தேர்தல் நடத்தை விதிகளை வந்து தேர்தல் ஆணையம் தளர்த்துவதற்கு புதுச்சேரி தலைமைச் செயலர் தேர்தல் ஆணையத்திற்கு, தலைமை தேர்தல் ஆணையருக்கு கடிதம் அனுப்பணும். ஏன் இது ஒரு நாம வஸ்து? தேர்தல் நடத்தும் போது குடிக்கிறதுக்கு துப்பு இல்லாத இந்த தேர்தல் துறையினர் வந்து தேர்தலே முடிஞ்ச பிறகு இன்னொரு 1.5 மாசத்துக்கு எந்த வியாபாரியும் 50 ரூபா எடுத்து போகக்கூடாது, 60,000 ரூபா எடுத்து போகக்கூடாது, அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாதுன்றதுக்கு எதுக்கு அப்படி ஒரு சட்டம்? நம்மளுடைய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வந்து நாங்கள் வந்து ஓட்டுக்கு வந்து காசு கொடுத்தது அதிமுக ஆதாரத்துடன் நிரூபிக்க முடியுமான்னு கேட்டுக்கிறார். அப்படி ஆதாரத்துடன் நாங்கள் நிரூபித்தால் அவர் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய தயாரா? ஆதாரப்பூர்வமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியின் சார்பில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததை நிரூபித்தால் அவர் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய தயாரா?